இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை அன்றும் இன்றும் என்றென்றும் நீ, பாகம் 1, தன்னை தேடி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
19. நான் தான் நீ. குழப்பமும் பயமும் முகையின் கண்களில் தேங்கியிருக்க அவளின் தாமரை மொட்டு இதழ்கள் துடிதுடித்தன. திடீரென்று தலையில் இடியாய் விழுந்த அந்த அதிர்ச்சியும் அதிர்ச்சி விளைவித்த கோபமும் ஒன்றாய் சேர்ந்து அவளின் தொண்டையை அடைத்தது. திக்கித் திணறிய குரலில் மித்ரனை நோக்கி, என் முதுகிற்கு பின்னால் ரெக்கைகளை பார்த்தேன், நான் யார் என்றாள் முகை. அந்த கேள்வியில் அதிகம் இருந்தது அதிர்ச்சியா, பயமா அல்லது ஏமாற்றமா என்பது அவளுக்கே விளங்கவில்லை. ஏன் அந்த கேள்வியை அவனிடம் கேட்டாள் என்று விளங்காவிட்டாலும் அந்த கேள்வியின் பதில் கண்டிப்பாய் மித்ரனுக்கு தெரியும் என்று அவளின் மனதிற்கு உறுதியாய் தெரிந்தது. தெரிந்திருந்தால் ஏன் அவன் அவளிடம் சொல்லவில்லை? அவள் இந்த தண்ணீரில் பார்ப்பதை கூட தடுக்கத்தானே செய்தான். ஏன்? அதிர்ச்சி கோபமாய் உருவெடுக்க மித்ரனை பார்த்த முகையின் மருண்ட மான்விழிகளில் கண்ணீர் மல்கி கண்கள் படபடக்க உதடுகள் துடிதுடிக்க ஏன் ஏன் என்று கதறத் துடித்தது அவளது மனது. அதிர்ச்சியில் அவளது அனைத்து புலன்களும் மரத்து போயிருக்க பேசினால் வார்த்தைகள் வெளியே வருமா என்ற ஐயத்துடன் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ள அவளுக்கு சில வினாடிகள் பிடித்தன. அவளது பயம் அதிர்ச்சியாகி அதிர்ச்சி கோபமாவதை ஒரு இயலாமையுடன் பார்த்து கொண்டிருந்த மித்ரனின் ஒவ்வொரு அணுவும் அவளை இறுகி அணைத்து ஆறுதல் கூற துடித்த அவனை பெருமுயற்சி செய்து கட்டுப்படுத்தினான். முழுவதுமாய் தெளியாவிட்டாலும் சற்று தன்னை தேற்றியவாறு அவளுக்கும் அவனுக்கும் இடையே இருந்த இடைவெளியை அதிகப்படுத்தினாள் முகை. அவளின் விலகல் அவனது மனதை ஈட்டி போல தைத்தாலும் கை முஷ்டி இறுக முகம் கல்லாக தன் உணர்ச்சிகளை மறைத்தபடி அவளை நோக்கினான் மித்ரன். மித்ரனின் கடினமுற்ற கண்களை பார்த்தபடி, இனிமேலாவது எந்த விளையாட்டும் விளையாடாமல் உண்மையை, முழு உண்மையை சொல்லுங்கள். ஒரு கணம் தாமதித்துவிட்டு அடைத்த தொண்டையை செருமிவிட்டு, முதலில் நீங்கள் யார்? என்னை சுற்றி என்ன நடக்கிறது? இதற்கு எல்லாம் ஆரம்பம் என் முதுகில் உள்ள அந்த அடையாளம் தானே காரணம். அந்த அடையாளத்திற்கு என்ன பொருள்? சொல்லுங்கள், சொல்லுங்கள். வார்த்தைகள் முடியும் முன்பே அவளது குரல் உடைந்து உடல் நடுங்க ஆரம்பித்தது. எனினும் அந்த குரலில் இருந்த வைராகியமும் தீர்மானமும் சற்றும் குறையவில்லை. புயலில் பந்தாடும் மெல்லிய இலை போல துவண்ட அவளது மேனியை கண்ட மித்ரனுக்கு மனம் வலித்து இளகியது. அவளை அள்ளி மார்போடு அணைத்துக் கொண்டு, எல்லாம் சரியாகிவிடும், உன்னோடு உன்னை பிரியாமல் நான் கடைசி வரை உன் கூட இருந்து உன்னை காப்பேன் என்று சொல்லத் துடித்த நாவை அடக்கிக் கொண்டு, அதை சொல்வதற்கான நேரமோ நிலைமையோ இதுவல்ல என்று எண்ணியவாறு தன் மனதிலும் முகத்திலும் இருந்து அனைத்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு, முகை, இதை உன்னிடம் சொல்லக்கூடாது என்று நான் மறைக்கவில்லை. நீயாகவே அறிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னாலான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்கிறேன் என்றான் தீர்க்கமாக.
அவனின் வார்த்தைகளை கேட்ட முகையின் உதடுகள் ஏளனத்தில் ஒரு புறமாய் வளைந்தது. மார்பின் குறுக்கே இரு கைகளையும் கட்டிக்கொண்டு மேலும் சில அடிகள் பின்னோக்கி நகர்ந்தாள். தன் முழு உயரத்திற்குமாய் நிமிர்ந்தவள் அவனை கண்ணோடு கண்ணோக்கி நீண்ட மூச்சை உள்ளிழுத்தவாறு, என் கேள்வியை மாற்றி கேட்கிறேன். என் கேள்விகளுக்கு ஆம் இல்லை என்று மட்டும் பதில் சொல்லுங்கள் என்று கிட்டத்தட்ட கட்டளையிட்டவள் கேள்விகளை தொடுக்கத் தொடங்கினாள். நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அதுவும் நானே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் சொல்லும் அந்த உண்மை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? கன்னத்தின் ஓரம் சிறு நரம்பு துடிக்க அவளின் பார்வையை தாங்கி நின்றவன் கிட்டத்தட்ட என்று ஆமோதித்தான். ஓ! கண்களில் பரவிய நிராசையை மறைக்காமல், ஆனால் அதை நீங்கள் என்னிடம் சொல்லப்போவதில்லை, சரிதானா என்றாள். ஆம் என்றான் உறுதியாக. அவன் சொன்ன பதிலை தாங்க முடியாமல் அவளது தலை ஒரு கணம் தாழ்ந்து துவண்டது. சில கணங்களுக்கு பின் தலையை உயர்த்தி கசந்த முறுவலுடன் அவனை பார்த்தவனின் கண்களில் மீதிருந்த வலியும் மறைந்து அறிமுகம் இல்லாத ஒரு அந்நியனை பார்ப்பதைப் போல பார்த்தாள். எந்த ஒரு உறவுக்கும் அடிப்படை நம்பிக்கைதான். நீங்கள் கூறுவதை நான் நம்ப மாட்டேன் என்று உங்களுக்கு இருந்த நம்பிக்கை நான் உங்களை நம்புவேன் என்பதில் இல்லை, அப்படித்தானே? தொண்டையை ஏதோ அடைப்பது போல இருந்தது. நெஞ்சின் மேல் ஏதோ ஒரு பாரம். தூக்கி வீசவும் முடியாமல் தாங்கிக் கொள்ளவும் முடியாமல் ஏதோ நீரில் மூழ்குவது போல ஒரு பரிதவிப்பு. பரபரத்த அவளின் கைகள் முந்தானையின் ஒரு முனையை இறுகப் பற்றி பிசைந்தது. சில அடிகள் அவனை நோக்கி முன்னே சென்று விழி உயர்த்தி அவனை நோக்கியவளுக்கு கண்கள் மசமசவென்று கலங்கி அவனின் முகம் மங்கலாய் தெரிய ஒரு விரக்தி புன்னகையுடன், ஆனால் இதில் என்ன வினோதம் தெரியுமா? நான் உங்களை முழுவதுமாய் நம்பினேன். நீங்கள் என்னை உங்கள் மனைவி என்று கூறிய போதும், நமக்கு கண்டிப்பாய் திருமணம் ஆகவில்லை என்று எனக்கு நன்றாக தெரிந்திருந்த போதும், உங்களை நான் அதற்கு முன்பு பார்த்ததே இல்லை என்ற போதும் நம்பினேன். நீங்கள் கூறுவதில் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று நம்பினேன். அவளின் பார்வை குற்றம் சாட்ட மூக்கை உறிஞ்சியவாறு தொடர்ந்தாள். உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமலா நீங்கள் கொடுத்த பழத்தை சாப்பிட்டேன்? சாப்பிட்டதற்கு பின் தெரிந்த விதவிதமான விசித்திரமான உருவங்களை பார்த்த பின்னும் நான் ஒரு வார்த்தை உங்களை கேட்கவில்லையே. நீங்கள் கூறியதை மறுப்பேதும் சொல்லாமல் நம்பவில்லையா? உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் அந்த விசித்திர உருவங்களை பார்த்தவுடன் உங்களை விட்டு பறந்திருக்க மாட்டேனா? நான் போகவில்லையே, உங்கள் உடனேதானே உங்கள் கையை. முகையின் கண்கள் அவனின் இறுகிய கையில் பதிந்தது. அவனின் இரு வலிய கரங்கள் அவளது வெற்று தோள்களில் ஆழப் பதிந்து தன் பலம் கொண்ட மட்டும் அவளை உலுக்கினான். தொண்டை கரகரக்க, என்னை என்னவென்று நினைத்தாய்? நீ இப்படி வேதனைப்படுவதை பார்ப்பதில் எனக்கு பெரிய ஆனந்தம் கிடைக்கிறது என்று நினைத்தாயா? உனக்கு பதில் அளிக்காமல் இருப்பதுதான் எனக்கு சந்தோஷம் என்று நினைத்தாயா? உன்னுடைய குழப்பத்திலும் கவலையிலும் சந்தோஷப்படும் அளவிற்கு கொடூரமானவன் என்று என்னை நினைத்தாயா? கோபத்திலும் ஆற்றாமையிலும் அவனது குரல் குமுறியது. அவள் வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் அவன் மனதில் ரணமாய் வலிக்க, அவளின் வேதனையை துடைக்க முடியாமல் நின்ற அவனின் திக்கற்ற நிலை அவனுக்கு பித்து பிடிக்க வைத்தது. அவளின் அதிர்ந்த முகத்தை பார்த்த மித்திரனின் குரல் தணிந்தது. உன்னிடம் சொல்லக்கூடாது என்று அல்ல, சொல்ல முடியாது என்று மட்டும் நான் கூறவில்லை. உன்னிடம் கூறாததற்கு காரணம் நான் கூறினால் நீ நம்ப மாட்டாயோ என்பது மட்டுமல்ல, இதை நான் கூறுவது முறையல்ல என்றுதான் கூறவில்லை. ஏனென்றால் சில கணங்கள் அவனின் குரல் தயங்கி பின் தொடர்ந்தான். இதை உன்னிடம் சொல்வதற்காக ஒருவர் பல ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கும் போது நான் எப்படி அதை கூற முடியும்? இது அவர்களின் உரிமை. நிராசையுடன் அவளை நோக்கியவன் கனத்த குரலில், இதை உன்னிடம் கூறுவதற்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. எந்த பதிலும் கூறாமல் வியப்பில் சிவந்த விழிகள் விரிய அவனையே பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்த அவளுக்கு தொண்டை கட்டியது. அவளின் மேல் அழுந்த பதிந்திருந்த தன் கரங்களை நீக்கிவிட்டு சில அடிகள் தயக்கத்தோடு தள்ளி நின்றான். யார் எனக்காக காத்திருக்கிறார்கள்? உள்ளூர ஒரு உதறலுடன் முகையின் குரல் பரபரத்தது. முகை, தயவு செய்து இன்றிரவு மட்டும் பொறுத்துக்கொள். இன்று உன் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் உன் கண்முன்னே வந்து உன்னை நான் சந்திக்கவோ அல்லது தொந்தரவு செய்யவோ மாட்டேன். தவிப்புடன் கலந்த அவன் குரல் அவனின் இயல்புக்கு மாறாக கெஞ்சியது. அவனின் கடைசி வார்த்தையில் உள்ளூர அடிபட்டு விருட்டென்று தலையை தூக்கிய முகையின் இதயம் இரத்த கண்ணீர் வடித்த போதும் முகத்தில் அதை வெளிக்காட்டாமல், உண்மையாகவா? ரொம்ப சந்தோஷம். இன்று எனக்கு எந்த செய்தியும் தெரியாமலே போகட்டும் என்று கடவுளிடம் மனமுருக வேண்டிக் கொள்கிறேன். அப்படி ஒன்று மட்டும் நடந்துவிட்டால் காலம் முழுவதற்கும் உங்கள் முகத்தை நான் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை பாருங்கள். அவனின் முகம் கூட பார்க்காமல் கூறிவிட்டு விறுவிறுவென்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அதற்கு பின் வந்த பொழுது எப்படி நகர்ந்தது என்று முகைக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ஆழமாய் அவளை வாட்டியது. அவனிடம் தன் மனக்குமுறலை கொட்டிவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் அவள் வந்ததற்கு பின் அவளை தேடி அவன் வரவும் இல்லை. அவளும் மறந்தும் அவன் பக்கமாய் தன் கண்களை திருப்பவில்லை. இத்தனை நாள் வரை சுற்றியே அலைந்த இருவரும் எதிரெதிர் துருவமாய் நின்றதைக் கண்ட சுமதியின் புருவங்கள் கேள்வியின் அவளின் உச்சி வரை மேலெழும்பியது. சிறு தலையசைப்பில் ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு தனியாக நடக்கலானாள். முகை இருந்த மனநிலையில் யாருடனும் பேசும் நிலையில் அவள் இல்லை. எதுவும் நல்லதற்குத்தான் என்று எத்தனை முறை தனக்கு கூறினாலும் அவள் மனதில் ஒரு வெறுமை ஆலமரமாய் வேரூன்றி வளர்ந்தது. அம்மனை தரிசித்த பின் நீரெடுக்கும் விழா தொடங்கியது. நீரெடுக்கும் குழுவில் இருந்த முகைக்கு விழாவில் என்ன நடந்தது, அவள் என்ன செய்தாள் என்று கேட்டால் திரு திரு என்று விழிக்கத்தான் செய்வாள். வெளியே நடந்து கொண்டிருந்த விழா கோலாகலத்திலும் மனதினுள் நடந்து கொண்டிருந்த மனக்கொதிப்பிலும் அவளுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் பசுமரத்தாணி போல அவள் மனதில் பதிந்திருந்தது. இத்தனை கூட்டத்திலும் ஒரு முறை கூட அவள் மித்திரனை காணவில்லை. அவர்களின் வாக்குவாதத்திற்கு பின் அவனை அவள் பார்க்கவே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஓரிரு முறை அவனை அவள் பார்த்தால்தான். பார்த்த ஒவ்வொரு முறையும் இதோ இப்பொழுது தன்னிடம் வந்து தன்னை தேற்றுவான், ஆற்றுவான். மனதினோரத்தில் எழுந்த ஆசையின் ஆயுள் அற்ப ஆயுளாய் முடிந்ததுதான் மிச்சம். அவனின் பாராமுகம் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்ற அலட்சியமான ஒரு தோள் குலுக்கலுடன் என்னை பற்றி அவருக்கு கவலை இல்லை என்றால் நானும் அவரை பற்றி எண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று முடிவுடன் முயன்று அந்த விழாக்களில் தன் மனதை திருப்பினாள். எந்தவித குறைபாடும் இல்லாமல் ஊர் மக்களின் மனம் நிறைந்தபடி விழா செவ்வனே நடந்து முடிந்தது. விழாவின் கடைசி சடங்காக அன்றைய இரவு அம்மனை தரிசிக்க வந்த அனைவரும் அந்த மலையிலேயே தங்குவது வழக்கு.
வந்தவர்கள் தூங்குவதற்காக பெண்களுக்கென்று தனியாய் ஒரு பெரிய கூடாரம், ஆண்களுக்கென்று ஒரு பெரிய கூடாரம் போடப்பட்டது. கூடாரத்தினுள் தூங்காமல் வெட்டவெளியில் வானத்தை பார்த்தபடி பாயும் போர்வையும் விரித்து தூங்கும் ஆண்கள் கூட்டத்திற்கும் கொஞ்சமும் குறைவில்லை. முகை பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த கூடாரத்தில் நுழைவதற்கு முன் அவளையும் மீறி அவளது கண்கள் மித்திரனை தேடி அலைந்தன. எங்கு தேடியும் அவனை காணாமல் ஒருவேளை அதற்குள்ளாக தூங்க சென்றிருப்பானோ என்று ஐயத்துடன் கூடாரத்தின் உள்ளே செல்ல முயன்றவளின் ஓரப்பார்வையில் மலை உச்சியில் யாரோ நிற்பது போல் பட்டது. படாரென்று திரும்பி பார்த்தவளுக்கு ஒரு கணம் மூச்சு நின்றது. மலையடிவாரத்தில் இருந்து பார்த்தால் மலையின் உச்சியில் ஆள் இருப்பதை அறிவதே அசாதாரணம். அப்படியிருக்க அங்கு நிற்பது மித்திரன்தான் என்று எப்படி நிச்சயமாக அவளுக்கு தெரிந்தது என்று அவளுக்கே புரியவில்லை. சில சமயங்களில் நம் உணர்வுகளுக்கு புரிபடும் உண்மை நம் அறிவுக்கு விளங்குவது இல்லை. அதுபோலத்தான் இதுவும். வெகு நிச்சயமாக அவளுக்கு தெரியும், அந்த மலையின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தவன் சந்தேகமில்லாமல் மித்திரன்தான். கரணம் தப்பினால் மரணம் என்பது போல அவனின் கால் சிறிது பிசகினாலும் மலையிலிருந்து கீழே விழுவது நிச்சயம். கீழே விழுந்தால் கை கால் தான் உடையும் அளவிற்கு தான் ஆபத்து என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் அந்த உச்சியிலிருந்து விழுந்தால் உயிர் பிழைப்பது என்பது நடவாத காரியம். உயிர் என்ன, உடல் கிடைப்பதே அரிது. அப்படிப்பட்ட ஒரு மலையின் உச்சியில், அதுவும் இந்த நேரத்தில் ஏன் இவன் அங்கு நிற்க வேண்டும்? நினைக்கும் போதே முகைக்கு நெஞ்சு கூடு காலியாகியது. எல்லாரையும் போல் படுத்து தூங்குவதற்கென்ன இவனுக்கு? இந்த நேரத்தில், அதுவும் தன்னந்தனியாக இந்த இருட்டு வேளையில் அங்கு எதற்காக செல்ல வேண்டும்? சிந்தனை அலைப்புற அவனை வைத்த கண் வாங்காமலேயே பார்த்து கொண்டிருந்தாள். முகையின் அச்சத்தை உணர்ந்தது போல மலை உச்சியிலிருந்த அந்த வரி வடிவம் கீழே பார்த்தது. அத்தனை உயரத்திலிருந்து பார்த்தால் கீழிருக்கும் அனைவருமே எறும்பு போலத்தான் தெரிவார்கள். அப்படியிருக்க கீழே நின்று கொண்டிருந்த முகையை, அதுவும் அவளின் அலைப்புற்ற மனதை அறிந்து அவன் அவளைதான் பார்த்தான் என்பது நடவாத காரியம் மட்டுமல்ல, அப்படி நினைப்பது கூட ஒரு மடத்தனம்தான். ஆனால் அவளுக்கு தெரியும் அவன் அவளைதான் பார்த்தான் என்பது. அவன் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை அவளால் கணிக்க முடியாவிட்டாலும் கண்டிப்பாய் அவன் அவளை கேலியாய் பார்க்கவில்லை என்பது மட்டும் நிச்சயம். அவளது எண்ணம் போன போக்கிலேயே தலையை சிலுப்பிக் கொண்டு தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். இவை அனைத்தும் என் கற்பனைகள், உண்மையாய் இருக்க வேண்டும் என்ற என் ஆசை மனதின் எதிர்பார்ப்புகள். என்மேல் உண்மையாய் அக்கறை இருந்திருந்தால் என்னை சமாதானப்படுத்த ஒரு முறையேனும் முயற்சி செய்திருக்க மாட்டாரா? என்னை திரும்பி கூட பார்க்கவில்லை, என் அருகில் வரக்கூட முயற்சிக்கவில்லை. இன்று மட்டும் யாரும் என்னை சந்திக்க வரவில்லை என்றால் நாளையிலிருந்து அவர் யாரோ நான் யாரோ என்றுதான் வெகு தெளிவாகத்தான் சொன்னாரே. அப்படியென்றால் நான் அவருக்கு முக்கியம் அல்ல என்றுதானே அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்காக நான் ஏன் என் நேரத்தையும் பாசத்தையும் வீணடிக்க வேண்டும்? அதற்கு அவருக்கு சிறிதளவு கூட தகுதியில்லை. கோபத்தில் மூண்ட எரிச்சலுடன் முகத்தை வெட்டி தோளில் இடித்துவிட்டு அவனின் புறம் திரும்பி கூட பார்க்காமல் கூடாரத்துக்குள் நுழைந்து விட்டாள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க, கதை ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கா? அடுத்த அத்தியாயத்தை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.